வணக்கங்க. ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம ஊர்லேருந்து நம்ம விற்பனை பண்ணிகிட்ருக்கிறோங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு இரண்டு விதமான தீவனங்கள் நம்ம வந்து நம்ம வாகனத்தில் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும், வர தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கும் நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. மற்ற ஊர்களுக்கு மற்ற மாவட்டங்களுக்கு நம்ம வந்து பார்சல் மூலியமாக அனுப்பிட்டுருக்குறோங்க. அது தொடர்பான கேள்விகள் சந்தேகங்களுக்கு பதிவுக்கு கீழே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் முதல் பதிவாக நீங்கள் பார்க்கறது தலையீத்துங்க, நாலு பல்லு, ஒன்பது மாதம் சினைங்க, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. நல்ல தரமான ஒரு கிடாரிங்க. அதே சமயம் நல்ல பால் வர்க்கமான கிடாரிங்க. நல்ல மடி செட்டுங்க. தலையீத்தில் நல்லா பக்குவமாக வந்து பால் திருப்பி நல்லா பக்குவமாக வச்சுருந்தோம்னா நேரம் ஒன்றைலேருந்து ஒரு ரெண்டு லிட்டர் கறவை கொண்டு வர முடியுங்க. ஏன்னா என்னுடைய தாய் நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. தலையீத்து நான்கு பல், சுழி சுத்தம், மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. இன்னும் பத்து நாளில் கன்று ஈனுங்க. நல்ல பால் வர்க்கமான தலையீத்து கிடாரி, நல்ல மடியாம் சுத்தத்தில் இருக்குதுங்க. வண்டியிலேருந்து வந்து இறக்கி கட்டினோடனே நம்ம வீடியோவாக எடுக்கிறனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. மற்றபடி குணத்தில் அருமையான கிடாரிங்க. நல்ல நிறக்கால், நல்ல முகக்கூறுங்க. மடியால் சுத்தம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மடியால் சுத்தம்ங்க. நாலு காம்பு நல்லா அள்ளி வச்ச மாதிரி நல்ல தெளிவாக இருக்குங்க. தரத்தில் அருமையான கிடாரி. விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. காங்கைங்கன்று போடுறதுக்குங்க, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. இன்னும் ஆறு பல் எட்டு பல் சேரும்போது கிடாரி நல்ல பெருவெட்டு கிடாரியாக வந்து சேர்ந்துடும். வ நம்ம வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து செக் பண்ணிக்கூட நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாமுங்க. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்துங்க, ரெண்டு பல்லுங்க, சுழி சுத்தமான கிர் கிடாரிங்க. கிர் சினையூசி போட்டு இருபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க. இதே சினை உறுதியாக இருந்தால் கிர் கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. இந்த கிடாரி வந்து ஒரு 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 வயசாக இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வட இந்திய பண்ணையிலேருந்து மாட்டினோட உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் ரூபா கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. ஒரு வருடம் வளர்த்தி மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா சினையூசி போட்டு இப்போ விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. லோக்கலில் தான் இருந்ததுங்க. ஆனால் ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல குவாலிட்டிங்க. வட இந்தியாவிலேருந்து வந்த கன்று தாங்க இது. பல்லு ரெண்டு பல்லுங்க, நல்ல நரம்பு தார, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கிர் சினையூசி போட்டு இருபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க. நல்ல தொப்புல இறக்கம், காம்புகள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல காம்பு அமைப்புங்க. பின்மடி சுருக்கம் பார்த்திங்கன்னா மூணு சுருக்கம் இப்போவே இருக்குதுங்க. அது தரமான கிர் கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல கறவைத்திறன் இருக்கிற மாதிரி வாங்கி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், பாதுகாப்பாக ஏற்றி அனுப்பிடுவோம். உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. லோக்கலில் தான் இருந்ததுங்க. நம்ம தீவனம் தண்ணி நல்லா அருமையாக எடுத்துக்குதுங்க. தவிடு வந்து எவ்வளோ வச்சிங்கனாலும் அருமையாக சாப்பிடுது. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குது. மிரளியோ அந்த மாதிரி எந்த விதமான தவறான குணமும் இல்லைங்க. நல்ல பொறுமையான கிடாரி, நல்ல பிரீடு குவாலிட்டி, நல்ல கறவை திறன். விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். வட இந்திய கிர் சினையூசியும் போட்டு இருபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க. இன்னும் நாலு ஆறு எட்டு பல் சேரும்போது உருவத்துலேயும் நல்ல பெரும் மாடாக வருங்க. தலையத்துலேயே நல்லா பக்குவமாக வச்சுருந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வேலைக்கு நாலு லிட்டர், அதிகபட்சம் ஒரு அஞ்சஞ்சு லிட்டர் வரை கறவைக்கு இருக்குது, கறவை வந்து இருக்குங்க. ஏன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க, நல்ல மடி சுருக்கம், காம்போர்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மூன்றாவதாக நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்லு சாகிவால் கிடாரிங்க. இதுவும் வட இந்தியாவிலேருந்து கொண்டு வரப்பட்டது தாங்க. கண்ணுக்குட்டியாக இருந்து ஒருத்தர் வாங்கி வளர்த்தி இப்போ வந்து ஒன்பது மாதம் சினையில் இருக்குதுங்க. இதற்கும் வந்து சாகிவால் சினை ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. வட இந்திய கன்று போடுறதுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்குறோங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இன்னும் வந்து ஒரு இருபது நாளில் டு இருபத்தஞ்சி நாளில் கன்று ஈனிரும். தலையீத்து ரெண்டு பல்லுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல ப்ரீடு குவாலிட்டி எல்லாமே தரமாக இருக்குங்க. தலையீத்தில் சாகிவால் விருப்பப்படுறவங்க ரெண்டு பல்ல நல்ல குணவனத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். ஒரு வயதான பாட்டி தான் வச்சுருந்தாங்க. அவங்க எங்கே வேணாலும் நீவுறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சாதுவாக நிற்கிதுங்க. நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக கட்டியிருக்கிறனால வேணால் கொஞ்சம் பாட்டமாக நிற்கிற மாதிரி இருக்குங்க. மற்றபடி குணத்தில் ரொம்ப சாதுவான கிடாரி. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டு பல்லு தலையீத்துங்க, ஒன்பது மாதம் சினை, இன்னும் இருபது நாள் டு இருபத்தஞ்சி நாளில் கன்று ஈனுங்க. சாகிவால் சினையூசி போடப்பட்டிருக்குதுங்க. தொப்புள் இறக்கம் வந்து அரை அடி இருக்குங்க. அந்த அளவுக்கு பிரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. நல்ல மடியால் சுத்தம் இருக்குதுங்க. இதுவும் வட இந்தியாவில இருந்து வந்த மாட்டோட வந்த கன்று தானுங்க. அதை வாங்கி வளர்த்தி மீண்டும் நம்மகிட்ட விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. அவங்க வட இந்திய சினையூசி சாகிவால் சொல்லி தான் போட்டிருக்கிறாங்க. அதனால தான் நம்ம வந்து வட இந்திய கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. நாமக்கல் மாவட்டத்தில் தான் இந்த கிடாரி இருந்ததுங்க. கன்றுக்குட்டியிலேருந்து அவங்க வளர்த்துனது தானுங்க. நல்ல குணம். ஒரு வயசான பெரியவங்க தான், பாட்டி தான் வச்சுருந்தாங்க. எங்கே வேணாலும் நீவுறாங்க. அவ்வளோ ஒரு குணமாக இருக்குது. வட இந்திய கிடாரிகள் விரும்புகிறவங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் சுழி சுத்தமாக, நல்ல குணவனமாக, நல்ல கறவைத்திறன் இருக்கிற மாதிரி நல்ல லைனேஜில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மூன்றாவது ஈத்துங்க மயிலை மாடுங்க. மயில காலக்கன்று ஈனி பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. மூணாவது ஈத்து கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பதினஞ்சு நாள் ஆன மயில காலக்கண்ணோடு இருக்குதுங்க. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல பூங்காம்புங்க. கறவைக்கு அவ்வளோ ஒரு எளிமையாக இருக்குங்க மாடு கறக்கிறதுக்கு. மொத்தமாக கண்ணை ஊட்ட விட்டு கறந்து எந்திரிக்கிற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா மூணு டு நாலு நிமிஷம் டைம் இருந்தால் போதும், நம்ம கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாமுங்க. அந்த மாதிரியான கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கமான மாடு. கால் அணைக்க தேவையில்லைங்க. காம்புகள் மூணு இன்ச்சு நீளத்தில் நல்ல தெளிவாக இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. மூன்றாவது ஈத்து பதினஞ்சு நாள் ஆன மயில காலக்கண்ணு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நேரம் இரண்டு லிட்டர் பால் கறந்துக்கலாம். மாடு கண்ணு சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். நம்ம பாட்டுக்கு உட்காந்தா கறந்துட்டு எந்திரிக்கிற அளவுக்கு தரத்தில் அருமையான ஒரு மாடுங்க. விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டா போதும். முழு தொகை கட்டணங்கிறது இல்லைங்க. காங்கேயத்தில் பால் வர்க்கமாக குணவனமாக அதிகமாக மாடுகளை விற்பனை கொண்டு வர முடியறதில்ல. ஒன்று ரெண்டு தான் விற்பனைக்காக வந்து பெண்கள் கறக்கிற மாதிரியான மாடுகளாகவே நம்ம தேடி பிடிச்சி தான் வாங்குறோங்க. ஏன்னா பெரும்பாலான வீடுகளில் பெண்கள் கறக்கிற மாதிரியான மாடு தான் கேட்குறாங்க. அதுவும் கால் அணைக்காத மாடாக கேட்குறாங்க. அதனால தான் நம்ம வட இந்திய மாடாக இருந்தாலோ இல்லை வந்து காங்கேய மாடாக இருந்தாலோ கால் அணைக்காமல் பெண்கள் கறக்கிற மாதிரி நம்ம ஒரு வேளை ரெண்டு வேளை கறந்து பார்த்து தான் நம்ம பதிவாகவே கொண்டு வர்றோங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க தலையீத்துங்க. இன்று காலை கன்று ஈனிய ஒரு ரெட் சிந்தி கிடாரிங்க. ஏன்னா தலையீத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பாலுக்கு பழக்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குங்க. இந்த வீடியோவில் ஆண்கள் கறக்கிற மாதிரியும் பெண்கள் கறக்கிற மாதிரி ரெண்டு பேர் கறக்கிற மாதிரியும் போட்டிருப்போங்க. ஏன்னா தலையீத்தில் எல்லா மாடும் இந்த மாதிரியான குணமாக பாலுக்கு நிற்கும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப குணமான ஒரு கிடாரி தான். தலையீத்து நாலு பல்லுங்க. இன்று காலை தான் கன்று ஈனுச்சுங்க. கன்று ஈனிய உடனே நம்ம வந்து கண்ணை வயிறு நம்ம ஊட்டிட்டு தான் நம்ம வந்து பாலை சீம்பாலே கறக்கிறோமுங்க. சீம்பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை படி பால் இருந்துச்சுங்க. ஏன்னா கன்று வந்து ஒரு ஒன்று டு ஒன்றரை படி பால் ஊட்டி இருக்குங்க. நம்ம வந்து ஒரு ரெண்டரை படி அளவுக்கு பால் கறந்துருக்குறோமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காலக்கண்ணுங்க. அதுவும் வட இந்திய கன்று காலக்கண்ணுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தலையீத்து லோக்கலில் தான் இருந்ததுங்க. ஒரு வயசான பெரியவங்க தான் வச்சுருந்தாங்க. இளம் கன்றுகளுக்கு இந்த மாதிரியான கயிறுகள் போட்டு பழக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால தான் வந்து கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா முதல் முறை கயிறுகள் போடும்போது அதுக்கு எப்படி நிற்கிறதுன்னு தெரியாதுங்க. இழுத்துட்டு நிற்கும், சில நேரம் கீழே விழுந்துடும். இதுதான் வந்து ஒரு இதுங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த கயிறுகள் போட்டு பழக்கமாகும்போது இயல்பாக இருந்துக்குங்க. தலையீத்து கிடாரி சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் கறந்துக்கலாம். நேரம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பால் ஆச்சுன்னா ஒரு மூணுலேருந்து நாலு லிட்டர் பால் கறக்கிற அளவுக்கு கறவை வந்துடுங்க. ஏன்னா கன்று ஊட்டினது போக சீம்பால் வந்து ஒரு ரெண்டரை பிடி ரெண்டரை பிடி அளவுக்கு நம்ம கறந்துருக்குறோங்க. நல்ல பெருவெட்டான மாடுங்க. ரெட்டநாடி உடம்புங்க. நாலு பல்லில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் வந்து பிடிச்சி பீச்சுற அளவுக்கு குணத்துலேயும் இருக்குதுங்க. ஒரே வீடியோவில் பெண்கள் பீச்சுற மாதிரியும் ஆண்கள் பீச்சுற மாதிரியும் நம்ம பதிவாக போட்டிருக்கிறோமுங்க. தலையீத்து தானுங்க. நாலு பல்லுங்க. முதல்ல பெண்கள் பீச்சுற மாதிரி அப்புறம் அப்பா பீச்சுற மாதிரி நம்ம போட்டிருப்போமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த கயிறு போட்டு பழக்கம் இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இழுத்துட்டு கீழே விழுகிற மாதிரி இருக்குங்க. இதே வீடியோவில் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு நிற்கும், இழுத்துக்கிட்டு நிற்கும், எல்லாமே பண்ணுங்க. கன்று நல்ல கன்று, சூட்டிப்பான கண்ணாக போட்டிருக்குது. தலையீத்து நான்கு பல் ரெட் சிந்தி கிடாரி வட இந்திய காளை கன்று இன்று காலை தான் ஈனுச்சுங்க. நம்ம வந்து பெரும்பாலும் சில மாடுகளை பாலுக்கு பழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஆனால் இது தலையீத்தை பொறுத்த வரைக்கும் பழக்கணுங்கிற அவசியமே இல்லாமல் மாடு வந்து ரொம்ப இயல்பாக சாதுவாக நிற்கிதுங்க. கறவைக்கு நல்ல குணவனம்ங்க. ரொம்ப பூங்காம்புங்க.
யார் வேணாலும் கறந்துக்கலாம். கன்று ஊட்டினது போகவே சீம்பால் ஒரு ரெண்டரை லிட்டர் பால் இருக்குங்க. மடி நல்லா லோடாச்சு அப்படின்னா நேரம் வந்து ஒரு நாலு டு அஞ்சு படி வால் அளவுக்கு மடியில் லோடாகுங்க. மூணு படி டு நாலு படி வால் நம்ம கறந்துக்கிற அளவுக்கு மாட்டை தயார் பண்ணி கொண்டு வந்துடலாமுங்க. பல்லு நாலு பல்லு தானுங்க. இன்னும் ஆறு பல் எட்டு பல் சேரும்போது மாடு நல்ல பெரு உருவமாக நல்ல பெரும் மாடாக வந்து சேருங்க. பயமோ பதட்டமோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. நல்ல மாடு, பொறுமையான குணம். கறவைக்கு நம்ம முதல் முறை கறக்கும் போதே பெரியவங்க ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கிற அளவுக்கு இருக்குதுங்க. ஒரு ரெண்டு நாள் குருவலாக கட்டிட்டு கண்ணை கீழே கட்டிட்டு நம்ம வாட்டு கறந்தோம்னா இயல்பாக நின்றுக்குங்க. ரொம்ப மெனக்கெட்டு பழக்கிற அளவுக்கு மாட்டில் தொந்தரவோ குறும்போ எதுவும் கிடையாதுங்க. தலையீத்து நான்கு பல் ரெட் சிந்தி கிடாரி இன்று காலை ஈனிய வட இந்திய காளை கன்றுடன் இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து கறந்து பார்க்குறனாலும் சரிங்க, வீடியோ பார்த்து நீங்கள் தேர்வு பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். வந்து கறந்து பார்க்கணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. ரெண்டு நேரம் கூட நீங்கள் கறந்து பார்த்து தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நல்ல குணவனமான மாடுங்க, தரமான காலக்கண்ணோடு இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து வட இந்திய மாடுங்க. பதினஞ்சு நாள் ஆன வட இந்திய காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். பெண்கள் பால் கறக்கிற மாதிரியான வீடியோ பதிவு முழுமையாக நம்ம போட்டிருக்கிறோங்க. மாட்டினுடைய உரிமையாளர் வந்து காலையில் மூணு சாயங்காலம் மூணு ஆறு படி பால் பீச்சிட்டு கண்ணு கொடுவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நுரையோட ஒரு நாலு லிட்டர் பால் நம்ம பீச்சிட்டு தான் விட்டோங்க. கண்ணை வந்து நல்ல கொழு கொழுன்னு இருக்குதுங்க. கண்ணு குறைஞ்சபட்சம் நேரம் ஒன்று டு ஒன்றரை லிட்டர் பாலாவது ஊட்டுங்க. அந்த அளவுக்கு கறவை இருக்குதுங்க. ஈத்து மூணாவது ஈத்து பல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல்லுலேருந்து இப்போ தான் கடை பல்லே வருதுங்க. கண்ணு வந்து காலை கண்ணுங்க. பதினஞ்சு நாள் ஆகுது. கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். பெண்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கலாம். பூங்காம்பு அருமையான தமிழ் அமைப்புங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்குறதுனாலும் வாங்கலாமுங்க. ஏன்னா எல்லா மாடையும் நம்ம பெண்கள் கறக்க சொல்கிறது இல்லைங்க. நம்ம வாங்குகிற மாடுகளையே முடிஞ்ச வரைக்கும் பெண்கள் உறுதியாக கறக்க முடியுமாங்கிறத ஒன்றுக்கு ரெண்டு தடவை நம்ம செக் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி வாங்குறதுனால தான் நம்ம வீட்டில் அவங்கள வந்து நம்ம கறக்க சொல்கிறோங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிற ஒரு பெண்கள் மேலே வந்து ஒரு மாடு உதைக்குது, ஏதாவது ஒரு தொந்தரவு பண்ணுதுன்னா நம்ம ரெண்டு மாட்டு பணத்தை செலவு பண்ணால் கூட அவங்கள வந்து உடல்நிலை சரியான நிலைக்கு கொண்டு வர முடியாதுங்க. அதனால தான் வந்து நம்ம வீட்டில் வேலை பார்க்குறவங்களும் தெளிவாக கறக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம யார் வீட்டுக்கு போனாலும் பெண்கள் தெளிவாக கறக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறனால தான் ஒன்றுக்கு ரெண்டு தடவை விசாரித்து கறந்து பார்த்துட்டு இங்கேயும் வந்து கறக்கிற மாதிரியான வீடியோ வந்து நம்ம தெளிவாக போடுறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறதுனாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நல்ல குணவனமான மாடு, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நேரம் மூணு லிட்டர் பால் கறந்துக்கலாம். இந்த தரமான மூன்றாவது ஈத்து பல் கடைமுளைப்பில் இருக்கிற கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்துட்டும் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நம்ம குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கணும். வீட்டில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆறு பேர் குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஆறு ஏழு பேர் இருக்கிறாங்க. பால் தேவை போக மோர் தேவைப்படுது, நாட்டு மாட்டு nei தேவைப்படுது, பன்னீர் தயாரிக்கலாம். இந்த மாதிரியான பல்வேறு காரணங்களுக்கு பாலோட அளவீடு தேவைப்படுது. அதுவும் வீட்டில் பெண்கள் கறக்கிற மாதிரியான மாடாக இருக்கணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாவது ஈத்து, கண்ணு காலை கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலை மூணு சாயங்காலம் மூணு சாதாரணமாக கறக்குங்க. கண் அருமையான கண்ணு, காலை கண்ணுங்க. எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.